குவாரிகளை திறக்காமல் கட்டிடம் பாதியில் நிற்குது, முடிவடையாமல் நிற்குது. ஆற்று மணல், சவுடு மணல் குவாரிகளை திறக்காமல் கட்டிடம் பாதியில் நிற்குது, முடியாமல் நிற்குது. கேட்கலையா, கேட்கலையா? மணல் லாரி தொழிலாளியின் அழுகை குரல் கேட்கலையா? தமிழக அரசே கேட்கலையா? தமிழக அரசே, மாநில அரசே, திரும்ப பெறு, திரும்ப பெறு. ஒன்றிய அரசுக்கு அழுத்தம் கொடு.
தமிழ்நாட்டில் மூடப்பட்ட மணல் குவாரிகள் அனைத்தையும் உடனடியாக திறக்க வேண்டும் என வலியுறுத்தி தமிழ்நாடு ஒருங்கிணைந்த மணல் மற்றும் சவுடு லாரி உரிமையாளர் சங்கங்கள் சார்பில் சென்னை எழும்பூரில் உள்ள ராஜரத்னம் ஸ்டேடியம் அருகில் கோரிக்கை ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த கோரிக்கை ஆர்ப்பாட்டத்தில் நூற்றுக்கணக்கான லாரி உரிமையாளர்கள் கலந்து கொண்டனர். அப்போது அவர்கள் தமிழ்நாட்டில் மத்திய அரசின் அமலாக்கத்துறை நடத்திய சோதனைகளின் காரணமாக மணல் குவாரிகளை தற்காலிகமாக மூட தமிழ்நாடு அரசு உத்தரவிட்டு இருந்தது என்றும், தற்போது நீதிமன்ற உத்தரவுப்படி உடனடியாக தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து மணல் குவாரிகளையும் திறக்க வேண்டும் எனவும் வேண்டுகோள் விடுத்தனர். தமிழ்நாட்டில் மணல் தட்டுப்பாடு நிலவுவதால் கட்டிடப் பணிகள் பாதியில் நிற்பதாகவும், ஆகவே தமிழக அரசு உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் அவர்கள் வலியுறுத்தினார்.
நிறுத்தப்பட்ட மணல் குவாரிகளை திறந்திடு, திறந்திடு. தமிழக அரசு, தமிழக அரசு, நிறுத்தப்பட்ட மணல் குவாரிகளை உடனடியாக திறந்திடு, திறந்திடு. வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே. தமிழக அரசு, மணல் லாரி துறையினை வஞ்சிக்காதே. இடி தொடர்ந்த வழக்கு எல்லாம் முடிந்து போச்சே, முடிந்து போச்சே. மணல் குவாரிகளை திறந்திடு, தாமதமின்றி திறந்திடு.
இடி தொடர்ந்த வழக்கு எல்லாம் முடிந்து போச்சே, முடிந்து போச்சே. மணல் குவாரிகளை திறந்திட தாமதமேன், தாமதமேன். மணல் குவாரி வழக்குகளில் மதுரை கோர்ட் வழங்கிய நீதிமன்ற உத்தரவை நடைமுறைப்படுத்து, நடைமுறைப்படுத்து. கலைஞர் வீடு திட்டத்தில் தரமற்ற எம் சாண்டை தவிர்த்திடு, தவிர்த்திடு. ஆற்று மணலை பயன்படுத்திடு. தமிழக அரசே, தமிழக அரசே, நிறுத்தப்பட்ட மணல் குவாரிகளை உடனடியாக திறந்திடு, திறந்திடு. ஆற்று மணல்.